சகோதரி மட்டன் கேஜி எவ்வளவு அங்கே? தம்பி இங்கே கிலோ வந்து ஆயிரம் ரூபான்னு நினைக்கிறேன். தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு வாங்குறாங்க, ஒரு இடத்துல ஆயிரம் ரூபான்னு வாங்குறாங்க. மட்டன் ரேட்டு அதிகம் உங்க சென்னையில். தப்பாக படிக்காதீங்க கிரீஸு, தமிழில் எழுதுங்க. எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, நான் படிக்கலை. உங்கள் வீட்டில் வழி தெரியுமான்னு கேட்டீங்களா? உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வழி தெரியுமா? எப்படி வருவது? நான் வரும்போது சொல்கிறேன், இப்பவுமே சொல்ல மாட்டேன். நான் படிக்கலை கிரீஸு, அதனால் எனக்கு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தமிழில் எழுதுங்க. எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் வராது. இந்த படிப்பு படிப்புன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. சகோதரி ஓசூரில் மட்டன் கேஜி எழுநூறுபா. பாருறா, முந்நூறுரூவா கம்மியாக இருக்கே. முந்நூறுரூவா கம்மி. ஆனால் சென்னையிலேருந்து ஓசூருக்கு வர முடியாது. எங்கள் ஊர்லேயும் கம்மியாக இருக்கும். சென்னையில் இதே ரேட்டு தான். மட்டனில் மட்டன் உள்ள ஃபாட்டு கூட அதான் எல்லாத்துக்கும். ஒரு போட்டி முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாவும் இருக்கும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் அது நானூறுரூவா இருக்கும். என்ன பண்ணுறது? வாங்க. டேய், பொம்பளை பேரை வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ கேள்வி கேட்குறியப்பா, உனக்கு இதெல்லாம் நியாயமா தெரியுதா? வீட்டிலோரும் எல் எல்லோரும் எங்கே போயிருக்கிறாங்க? ஆ ஆ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் இங்கே தான்ப்பா இருக்காங்க. எல்லாம் தெண்டமாக இருக்கிறாங்க. மட்டன் வாங்கி உங்களுக்கு பார்சல் பண்ணுறேன் கண்டிப்பாக. என்னெல்லாம் பண்ணுற?
போன வயசுல உனக்கு எதுக்கு அங்க
ம்.
சரி.
கேட் அடுப்புல நிக்கிறேன் அத்தா.
நாயு. ஒருத்தன் பொம்பள பிள்ளை வந்துகிட்டு கமாண்டு போடுறான்.
என்னாத்தா?
எழுபது பேர் இருக்காங்க, சைலண்டா இருக்கிறாங்க. ஆமா தம்பி, சேட்டை பிடிச்ச பையன் என்ன புஷ்பா? உடம்புக்கு முடியலையான்னு.
என்னத்தா? ஆமாத்தா, சளி புடிச்சுக்கிச்சு.
ஹாய் ராஜாவின் பார்வை ராணியின்
ராஜா அண்ணா.
புஷ்பா, ராஜாவுக்கு பாட்டு.
எம்மா கட முதலாளி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ராஜா?
எட்டாவது ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டாச்சுங்களா ராஜா? டேப்லெட் போட்டீங்களா?
களி சாப்பிட்டாச்சா?
களியா?
ராஜா அண்ணா களி சாப்பிட்டாச்சா? எம்மா பிசுப்பா வணக்கம்.
நம்ம முருகண்ணா இருக்காரு பாரு. முருகண்ணாவுக்கு வணக்கம் சொல்லு. நம்ம லைவ்ல நம்ம முருகண்ணா இருக்கிறாங்க, மற்றும் நம்ம உறவினர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் வாங்கப்பா, லைக் பண்ணுங்க. ஏன் சிரிக்கிறீங்க? பாட்டு நல்லா இல்லையா? நீங்க நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நான் அதைத்தான் பண்ணுவேன்.
ஆத்தா
ரைஸ் நிறைய தின்னியா? எம்மா பிசிப்பா, பிசி பேரு சொல்லு ஆத்தா.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேனே.
சொல்லாத, நம்மள மாதிரி வர வேண்டாம் அவங்க.
அது யாரு மேல? நீங்க அபி அண்ணி லைவுக்கு வருவீங்கல்ல முருகன் அண்ணா.
ஆமா ஆமா ஆமா. ஓ, அங்க வராங்களா? Super super. அதே முருகன் அண்ணா தான். புஷ்பா என்ற அழகிய பெண்மணி இவர்தான் அந்த புஷ்பா. வாங்கம்மா மின்னல்.
வாங்கம்மா மின்னல்.